வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை தயவு செய்து நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் எதை சொல்றது எதை சொல்லக்கூடாதுங்கிறது தெரியாத மிகவும் மன வருத்தத்தில் இருக்கிறேன். சுமார் ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனலை பார்த்து நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வாட்ஸ்அப் குரூப்ல நான் அனுப்புறேன். ஒரு நண்பர்கள் கூட அதை ஓப்பன் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. அப்படி நம்பிக்கையோட எனது நண்பர்கள் இத்தனை ஆண்டு காலம் திரைப்படத்துறையில நட்போடு இருந்த நீங்க, உங்களை நம்பிதான் எனது முயற்சியை வெளிப்படுத்தணும். எனது கவிதை, எனது பாடல், எனது சிறுகதைகள், எனது திரைக்கதைகள் அனைத்துமே வந்து திருடப்படுது. யூடியூப் நிறுவனத்தாருக்கும் யூடியூப் வல்லுநர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வேண்டி விரும்பி இந்த பதிவை நான் பதிவிறக்கம் செய்கிறேன். எத்தனையோ ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் அனைத்தையும் இழக்கும் நிலை எனக்கு மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனலிலே வந்திருக்கிறது. அதிலிருந்து மீண்டும் பல சேனல்களை ஆரம்பித்தேன். சட்டம் ஒழுங்கு பிரசன் மீடியா, ஜிஎம்பி மாயவரம் மண்வாசனை, அழகு மயிலாடும் யூடியூப் எல்லாமே வந்து காப்பிரைட்டு ஸ்ட்ரைக் வர்றது என்னன்னு புரியல யூடியூப் நிறுவனத்தாருக்கு. நான் மெயில் அனுப்புகிறேன், அந்த மெயிலுக்கும் எனக்கு பதில் வரவில்லை. மீண்டும் இப்போது ஜிஎம்பி மாயவரம் வாசனை என்ற யூடியூப் சேனலை ஆரம்பித்து அதில் பல பாடல்களை போடலாம் என்று நினைத்தால் எனது பாடல் என்னவோ மனம் செய்யுதே அதை எப்படி சொல்வேன் கண்மணி என்ற பாடல் நான் இசையமைத்து நானும் ஒரு தோழியும் பாடிய பாடல், எனது நண்பர் சேகர் அண்ணன் இசையமைத்த பாடல் ஏன் காப்பிரைட் வருகிறது என்று எனக்கு புரியவில்லை. எதையெல்லாம் திருடுவார்கள், எதையெல்லாம் என்னிடமிருந்து பறிப்பார்கள் என்று தெரியவில்லை. தயவு செய்து யூடியூப் நிறுவனங்கள், யூடியூப் தொழில்நுட்ப வல்லுநர்கள் எனது கோரிக்கையை ஏற்று மீண்டும் எனது Mayavaram Manvasanai YouTube channel, G M B Mayavaram Manvasanai YouTube channel, G M B Mayavaram Vasanai YouTube சேனலை தடை செய்யாமல் எனது திறமையை வெளிப்படுத்துவதற்கு, என் முயற்சியை வெற்றியடைய செய்வதற்கு தயவு செய்து நண்பர்களே உதவி செய்யுங்கள். நான் யாரோடும் எந்த சூழ்நிலையிலும் என் முயற்சியை விடுவதற்கு தயாராக இல்லை. பல கவிதைகள் திருடப்பட்டது, பல சிறுகதைகள் திருடப்பட்டது, என் திரைக்கதை திரைப்படத்துக்கு எழுதி வைத்த சீன்கள் திருடப்பட்டது. அனைத்தையும் நான் இந்த யூடியூப் சேனல் மூலமாக தான் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். நான் பல திரைப்படங்கள் பணியாற்றி நாற்பத்தி ஐந்து வருடம் எந்த நடிகருடன், எந்த இயக்குனருடன், எந்த தயாரிப்பாளருடன் எப்படியெல்லாம் நான் பணியாற்றினேன். ஒவ்வொரு திரைப்படங்களுக்கும் நான் பட்ட இன்பங்களையும் துன்பங்களையும் சொல்வதற்காகவே இந்த சேனலை ஆரம்பித்தேன். பல யூடியூபர்கள் பல சேனல்களில் பொய்யான கருத்துக்களை சொல்கிறார்கள். நேரில் பார்த்தது போல் தொடர்பு இல்லாத நபர்கள் எல்லாம் திரைப்படத்துறையை விமர்சனம் செய்கிறார்கள். திரைப்படத்துறையில் அவர்கள் பணியாற்றுவது போல் ஒரு இரண்டாம் தரம் மூணாம் தரம் மனிதர்களாக இருந்து கொண்டு அவ்வளவு தகவல்களை பொய்யாய் சொல்லும் போது நான் பணியாற்றி நான் உழைத்து திரைப்படத்துறையில் முன்னேறி இந்த நிலைக்கு உயர்ந்து ஒரு யூடியூப் சேனலில் சொல்லி கொண்டு வருகிறேன். அதையும் பார்ப்பதற்கும் சப்ஸ்கிரைப் செய்வதற்கும் எனது நண்பர்கள் தவிர்க்கிறார்கள் என்ற போது மனம் மிகவும் வேதனைப்படுகிறேன். காரணம், எல்லா நண்பர்கள் கூட சுமார் நாலு வருடமாக எனது யூடியூப் சேனலை ஒவ்வொருடமும் போன் மூலமாகவும் நேரிலும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி, கமெண்ட் செய்ய சொல்லி பலரிடம் வேண்டி விரும்பி நான் கேட்டுள்ளேன். அதே போன்றுதான் இப்போதும் இந்த மாயவரம் மண் வாசனை யூடியூப் சேனல் தடைப்பட்ட பிறகு நான் என்ன செய்வது என்ன பண்ணுவது என்று தெரியாமல் மிகவும் மன உளைச்சலில் இருக்கிறேன். நான் பேசும் பேச்சுக்கும் இந்த காட்சிக்கும் வேறுபடுகிறது. அதையும் சில நண்பர்கள் சொன்னார்கள், அப்துல்லா, உனது மூஞ்சி உனது வீடியோவை நீ பேசி அனுப்புவதை விட இயற்கை காட்சிகளை படம் பிடித்து அதிலே பேசி யூடியூப்பை நீ நடத்து என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் விளைவாக தான் இந்த விவசாய நிலங்களை நான் காட்சிப்படுத்தி, ரயில் பயணங்களை காட்சிப்படுத்தி, நான் காணும் நிகழ்வுகளை காட்சிப்படுத்தி அதிலே நான் பேசி இந்த யூடியூப்பில் போடுகிறேன். தயவு செய்து யூடியூப் நிறுவனத்திற்கு, யூடியூப் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு என்னையும் என் திறமையும் வெளிப்படுத்துவதற்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யுங்கள். இப்போது நான் G M B Mayavaram Vasanai YouTube சேனலில் பதிவு ஒரு பாடலை போட்டேன். அதற்கு எப்படி காப்பிரைட் வருகிறது? எழுதிய பாடல் என்னிடம் இருக்கிறது, நான் இசையமைத்த டியூன் என்னிடம் இருக்கிறது. எனது வாய்ஸிலே எனது தோழியோடு சேர்ந்து பாடிய பாடல் எப்படி காப்பிரைட் வருகிறது என்று புரியவில்லை தோழர்களே. சில அரசியல் தகவல்கள், அரசியல் வீடியோக்கள் தலைப்பு சரியில்லை என்று நீங்கள் டிலைட் செய்ததும் என் சேனலை தடை செய்ததும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் உண்மையாக உழைத்து, உண்மையாக பேசி, உண்மையாக உதிரம் சிந்தி பல வீடியோக்கள் போட்டுக் கொண்டிருக்கிறேன். அதற்கு தடை வருவது என்ன விஷயம் என்று எனக்கு புரியவில்லை.
மீண்டும் மீண்டும் எனது யூடியூப் சேனலை தடை செய்வதற்கு யார் மூலம் யார் அதை ஸ்ட்ரைக் கொடுக்கிறார்கள் என்று தெரியவில்லை. யூடியூப் நிறுவனமே, எனது நாற்பத்தி ஐந்து வருடம் எனது உழைப்பை திருடும் மனிதர்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாமா? என் கிராமத்தில் நான் வீடு கட்டுவதற்கு பல வருடங்களாக முயற்சி செய்து இதுவரைக்கும் எனக்கு அந்த வீடு கிடைக்கவில்லை. ஒரு கிராமவாசியாக சொந்த மண்ணில் சொந்த கிராமத்தில் நான் பிறந்த வீட்டில் இடத்தில் ஒரு வீடு கட்ட ஆசைப்பட்டு சுமார் ரெண்டு லட்சம் செலவு செய்து பேஸ் மட்டம் போட்டு வைத்துள்ளேன். அந்த வீடியோவுக்கும் காப்பிரைட்டு ஸ்ட்ரைக்கு, தவறான வீடியோ என்று என்னை புறக்கணிக்காதீர்கள். நான் உண்மையை சொல்லுகிறேன். நான் பட்ட வேதனையை வலியை சொல்கிறேன். இன்று வரை எனது வலியானது மிகவும் கடுமையாக விமர்சிக்கப்படுகிறேன். என்னை எந்த பக்கம் பார்த்தாலும் பல நிலையில் பல நேரங்களில் பலர் என்னை மிகவும் கேவலப்படுத்துகிறார்கள். அப்படியெல்லாம் இருந்தும் எனது வளர்ப்பு தந்தை வளர்ப்பு தாய் மரியம்மா மஜித் வாப்பா அவர்களின் நினைவாக இந்த gmbmayavaramvasanai YouTube சேனலை மீண்டும் தொடங்கியுள்ளேன். எனது தந்தையின் வளர்ப்பு தாயின் பெரிய மகன் ஏ ரஃபி மஜித் அவர்கள் இந்த வாய்ப்பை எனக்கு தந்திருக்கிறார்கள். இதிலும் காப்பிரைட் வந்தால் நான் என்ன செய்வது? எந்த வீடியோவை போடுவது? எந்த திறமையை நான் வெளிப்படுத்துவது? ஒவ்வொரு மனிதருக்கும் உள்ள ஆசைதான் இயக்குனராக வேண்டும், பாடலாசிரியராக வேண்டும், இசையமைப்பாளராக வேண்டும், நடிக்க வேண்டும், கதை எழுத வேண்டும் என்று கற்பனையில் எத்தனையோ லட்சியத்தோடு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு சென்னை வந்தேன். இன்று வரை எனது முயற்சி தோல்வியடைந்தது. இன்று வரை எனது முயற்சி வெற்றியை தேடி இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்தேன். இதிலும் எனக்கு தடை என்றால் நான் யாரிடம் போய் சொல்வது? நான் யாரிடம் கேட்பது? யூடியூப் நிறுவனங்களே, யூடியூப் தொழில்நுட்ப வல்லுநர்களே, நான் தவறு செய்த வீடியோவை தயவு செய்து நீக்கிவிடுங்கள். ஆனால் தவறு இல்லாத ஒரு தண்டனையை எனக்கு மீண்டும் மீண்டும் தராதீர்கள். தயவு செய்து gmbmayavaramvasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்யுங்கள். உங்களின் ஆதரவோடு உங்களின் முயற்சியோடு எனது வாழ்க்கை முன்னேற வேண்டும், எனது முயற்சி வெற்றி பெற வேண்டும். தயவு செய்து மீண்டும் மீண்டும் உங்களிடம் வலியுறுத்தி கேட்கிறேன். எனது முயற்சியையும் எனது வெற்றியையும் தடுக்காதீர்கள். ஏ எம் அப்துல்லா மீண்டும் மீண்டும் உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். யூடியூப் நிறுவனமும் யூடியூப் தொழில்நுட்ப வல்லுநர்களும் எனக்கு உதவி செய்யுங்கள். gmbmayavaramvasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.